அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி. இப்போது நீங்கள் ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க. எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாருமே உங்களோட பிறந்த விவரங்கள் இல்லைன்னா உங்களோட ராசியை பதிவு பண்ணுங்கள். இல்லைனா இந்த வீடியோவில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுக்கு உண்டான பலன்களை எதிர்பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து இதில் வந்து சில தட்சணை இல்லாமல் பார்க்குறதும் தப்பு. இலவசமாக பலன் பார்க்கணுன்னா முழுசாக உங்களால் தெரிஞ்சுக்க முடியாது. பொது பலனாக தான் என்னால் சொல்ல முடியும். இப்போ இன்றைக்கி தேதி எடுத்துக்கிட்டிங்கன்னா இருபத்தைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கி பைரவருக்கு விளக்கு போடுறது நல்லது. குறிப்பாக சனி பகவானால் பிரச்சனை இருக்கிறவங்க ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது நல்லது. ஏகாதசி பார்த்திங்கன்னா இரவு எட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து துவாதசி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம் காலையில் ஏழு ஏழு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கேட்ட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்த யோகமாக இருக்குது. ஏகாதசி விரதமாக இருக்குது. பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. வாசு செய்கிறதுக்கும் ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி காலையில் பத்து நாற்பத்தாறுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் வாசு செய்யலாம். சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஆறு முப்பத்தைந்துக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ஆறுக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகல் மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை இருக்குது. மதியம் நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை இருக்குது. அதாவது வாஸ்து செய்கிறதுக்கு உகந்த நேரம். இரவு பார்த்திங்கன்னா ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை இருக்குது. ராகு காலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஒன்பது இருபத்தெட்டு முதல் பத்து ஐம்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது. பைரவருக்கு விளக்கு போடுறதுக்கு உண்டான நேரம் இது. யமகண்டம் பகல் ஒன்று நாற்பத்தேழு முதல் மூணு பதினாலு வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா ஆறு முப்பத்தைந்து முதல் காலை எட்டு இரண்டு வரைக்கும் இருக்குது. இப்போ ஏகாதசியில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் பார்த்திங்கன்னா திருமணம் செய்யலாம், உழவு விரதம், நகை அமைக்கிறது, நகை வாங்கிறது, இடம் அமைக்கிறது, சிற்பம் செய்கிறதுலாம் செய்யலாம். கேட்ட நட்சத்திரத்தில் மாடு வாங்க, மந்திரம் ஓத, அந்த மாதிரி சில நல்ல காரியங்கள் இல்லைனாலும் பிரச்சனைகள் இல்லாத செய்கிறது நல்லது. மேஷ ராசிக்கு பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆதரவு, ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு ஊக்கம், கடக ராசிக்கு நன்மை, சிம்ம ராசிக்கு மகிழ்ச்சி, கன்னி ராசிக்கு நேர்மை, துலாம் ராசிக்கு வரவு, விருச்சிக ராசிக்கு சுகம், தனுசு ராசிக்கு பற்று, மகர ராசிக்கு அனுகூலம், கும்ப ராசிக்கு விரயம், மீன ராசிக்கு இன்னைக்கு கவனக்குறைவாக இருக்குது. இன்னைக்கு நாள் முழுக்க கொஞ்சம் சராசரி நாளாக தான் இருக்குது. கவனமாக பார்த்து கொண்டு போகிறது நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா, மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. சுப காரியங்களில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யாருக்கும் இன்றைக்கி கடன் கொடுக்குறதோ கடன் வாங்குறதோ தப்பாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பொறுமை இன்றைக்கி ரொம்பவும் அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு குழப்பங்கள் நிறைய இருக்கும். தெளிவான மனநிலை இல்லை. எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செய்யக்கூடிய காரியங்களை நாளைக்கு தள்ளி போட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு கோயிலுக்கு போயிட்டு வர்றது இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பெருசாக சாதகமாக யோசிக்க வேண்டாம். நாளை கடத்துறதுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். டென்ஷன் அதிகமாக இருக்குது. பதட்டம் அதிகமாக இருக்குது. வீட்டுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை வேலையில் காட்டுறாமல் அமைதியாக உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கவனமாக செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். குறிப்பாக தவறுகள் ஏற்படாத வண்ணம் உங்களோட வேலையில் திறமையை பயன்படுத்தி செய்கிறது நல்லது. வீட்டுக்குள்ளே கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கிட்ட இன்றைக்கி மனசு விட்டு பேசுங்க. சில உங்களோட வருத்தங்களை தெளிவுபடுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு ஈகோ இல்லாமல், இல்லைனா வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி அ அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. அப்படி அது முடியலைன்னா ஒதுங்கி போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். செலவுகள் ஏ ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. குடும்பத்தில் விரயங்கள் இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்தலைன்னா கடன் வாங்குற மாதிரி அமைகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை கெடுக்கிற மாதிரி இருக்குது. அதிக ஓய்வு தேவைப்படும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஆற்றல் மிக்க நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக இருக்குது. வரவு நல்லாவே இருக்கிற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா சந்தோஷமான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தொழில் வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த வங்கி கடன் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுப காரியங்கள் கைகூட நாளாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதிய நபர்களோட நட்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு நல்ல ஒரு பயன் அளிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய ச செயல்கள் காரியங்களில் நம்பிக்கையாக செஞ்சு நல்ல ஒரு பின்விளைவுகளும் சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், வேலைகள் எல்லாத்துக்குமே பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்குது. நேரத்துக்கு உங்களோட வேலைகளை முடித்து சரியாக திட்டமிட்டு கவனமாக எந்த ஒரு தவறும் இல்லாமல் செஞ்சு எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு இந்த நாளை சரியாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் அன்பான வார்த்தைகளை பேசி நல்ல ஒரு நாளை இனிமையாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் அந்யுன்யமும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதிக அளவு நேரம் குடும்பத்தோடையும் துணையோடையும் இன்றைக்கி ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயமா இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி அதிகமாகவே இருக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி பயனுள்ள வகையில் உங்களோட செலவுகள் இருக்கிறனால மனசுக்கும் திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சேமிக்கிறதுக்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. முடிஞ்சால் பாட்டு கேளுங்க, கேஷுவலாக இருங்க, ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுனால ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத சந்தோஷமான நாளாக தான் இருக்கும். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட துணிச்சலும் வேகமும் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே துணிச்சலோட துணிச்சலோட செஞ்சு வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களால் நல்ல ஒரு பேரும் பாராட்டும் கிடைக்கும். சந்தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலை உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இன்சென்டிவ்ஸ் அந்த மாதிரி கிடைக்க இன்றைக்கி வாய்ப்புகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குகிற எண்ணம் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட செயல்பாடு நல்ல ஒரு வெற்றியை பெற்று தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி வாழ்க்கையோட லட்சியங்களை அடையிறதுக்கும் விருப்பங்களை அடையிறதுக்கும் ஏற்ற நாளாக இருக்கும். உங்களோட ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக இன்றைக்கி நீங்கள் விரும்பியதை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையை கரெக்டாக வேகமாக விவேகமாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களோட வேலைகளில் நல்ல தரம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமையும் உங்களோட செயல்பாடும் அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கும். ஈஸியாக இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்கிற மாதிரி இருக்குது. செ திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்கிறது பலன் தர மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு உறவு பிணைப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு உறவும் நல்ல ஒரு புரிதலும் ஏற்படும். மனசு விட்டு சில விஷயங்களை பேசுறதுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான சில முடிவுகளை எடுக்கிறதுக்கும் இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே போதிய அளவில் இருக்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வரவுகளை அப்படியே சேமிப்பாக மாற்றுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சிறந்த ஆற்றல், திடம், உங்களோட வேகம் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. மிதுன ராசிக்கு சந்தோஷமான ஒரு நாளாக தான் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு பொறுப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத மன உளைச்சல்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பசங்க கூட கொஞ்சம் கவனமாக பசங்களை பார்த்துக்கிறது நல்லது. குடும்பத்தில் தேவையில்லாத நிம்மதி இல்லாத வாக்குவாதமும் விவாதமும் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பொறுமையாக இன்னைக்கு நாளை கொண்டு போக வேண்டியது அவசியம். திட்டமிட்டு திறமையாக செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பலனும் நான் நல்லதாக இருக்கும். கோயிலுக்கு போகிறதோ இல்லைன்னா புனித யாத்திரை போகிறதுக்கு பிளான் பண்ணுறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த கட உதவிகள் இல்லைன்னா பலன் கிடைக்கிறதுல தாமதமாக இருக்குது. மனசை வருத்தாதீங்க. வருத்தப்படாமல் ஆரோக்கியமாக மனசை வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வியாபாரத்தில் கீழே வேலை செய்கிறவங்க நல்லா பொறுப்பாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. ஆனால் பொறுமையாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. தொழில் சார்ந்த, அதாவது ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சரியாக தவறுகள் எதுவும் நடக்காமல் செஞ்சிங்கன்னா பிரச்சனை எதுவும் இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு உணர்வாக, அன்பாக, பாசமாக, பொறுமையாக நாளை கொண்டு போகிறதுக்கு நல்லது. அவங்கள தனிமை உணர்கிற மாதிரி செய்யாமல் இருக்கிறது நல்லது. ரெண்டு பேருக்குள்ளேயும் மகிழ்ச்சி இருக்கிற மாதிரி பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் உங்களுக்கு சந்தோஷமாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கவனமாக இல்லைன்னா தேவையில்லாத செலவுகள், விரயங்கள், பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சரியாக கையாண்டிங்கன்னா உங்களோட தேவைகளை பூர்த்திக்க செஞ்சுக்க முடியும். கடன் வாங்காமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசளவில் அமைதியும் பொறுமையும் அவசியமாக தேவைப்படுது. எந்த ஒரு விஷயத்தையும் பதட்டப்பட்டு ஆரோக்கியத்தை கெடுத்துக்காமல் இருக்கிறது நல்லது. பல்வலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து வீட்டில் செலவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு குடும்பத்தோட ஆதரவு இருக்குது. அதனால் நீங்கள் உங்களோட செயல்களை பொறுமையாக செஞ்சு கையால் வெற்றி அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட பொறுமையும் புத்திசாலித்தனமும் இருந்ததுன்னா இன்றைக்கி நாள் கொஞ்சம் வளர்ச்சியை பார்க்குற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய செயல்கள் விஷயங்களில் அவசரப்படாத அவசரப்படாமல் நின்று நிஸ் நிதானமாக சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலையில் கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு கொஞ்சம் தடுமாற்றம் இருந்தாலும் அனுசரித்து போகிறது நல்லது. தொழிலில் புதிய கூட்டாளிகளை சேருங்க. அதே மாதிரி உங்களோட தேவைகளை பூர்த்தி ஆகிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. பயணங்களால் அனுகூலங்கள் கிட்டும். சாதகமான பலன்கள் கிடைக்கணும்னா தியானம் செய்கிறது, ஓய்வெடுக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு உங்ககிட்ட தைரியமும் உறுதியும் இருந்ததுன்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சாதாரணமாக உங்களோட வேலைகளை கொஞ்சம் செய்கிறத விட இன்றைக்கி அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் இல்லாமல் இன்றைக்கி உங்களோட வேலைகளை தவறுகள் இல்லாமல் செய்கிறது நல்லது.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட அவங்களோட கருத்துக்கு மரு மதிப்பு கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த நாளை கொண்டு போங்க. நட்பாக நடந்துக்கிறது, கேஷுவலாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. தேவையில்லாத சின்ன சின்ன விஷயத்தையும் பெருசாக்காமல் பார்த்துக்குங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்க வேண்டாம். திறமையை நம்பி தான் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. பணத்தை சிறப்பாக கொண்டு கையாள வேண்டியதும், அதே மாதிரி செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் அவசியம். முடிஞ்ச அளவுக்கு நிதி நிலைமையை மேம்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உஷ்ணம் சம்பந்தமாக எண்ணெய் பதார்த்தம் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. தோல் அரி தோல் அரிப்புகள் ஏற்படாமல் பார்த்துக்குங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சந்தோஷமான விஷயங்கள் உங்கள் வீட்டில் குடும்பத்தில் இருக்குது. பசங்க மகிழ்ச்சி தர மாதிரி விஷயங்கள் செய்வாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நல்லாவே இருக்குது. தொழில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே நல்ல பலன் தரும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குகிற நாளாக தான் இருக்குது. சுபகாரிய விசேஷங்களில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன் தரும். எதிரிகளால் இருந்த தொல்லைகள் கொஞ்சம் விலகக்கூடிய நாளாக தான் இருக்கும். இன்றைக்கி உங்களோட விருப்பங்கள் நீங்கள் விரும்பியதை செஞ்சு நல்ல ஒரு நாளை திருப்தியான ஒரு நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பிரார்த்தனைகள் நிறைவேறும். இன்றைக்கி நாள் முழுக்க மகிழ்ச்சியாக உற்சாகமாக நாளை கொண்டு போக வாய்ப்பு. ஜாலியாக இந்த நாளை குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு அலாட் பண்ண அசஸ்மெண்ட்டு எல்லாமே நல்ல ஒரு ஈஸியாக அதிகமான வேலைகளையும் ஈஸியாக கையாளக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உங்களோட மேலதிகாரிகள் உங்களோட நேர்மையை பார்த்து பாராட்டக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்களும் உங்கள் துணையும் மகிழ்ச்சியாக காணப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இந்த ரெண்டு பேரும் ஒன்றா பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலையும் அந்யோன்யத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தோஷமான இனிமையான தருணங்கள் இன்றைக்கி நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சேமிப்பு அக்கௌண்ட் பேலன்ஸ் நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட திறமையை வச்சு சேமிப்பு பல மடங்காக உயர்த்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. உங்களோட கிட்ட இருக்கிற சந்தோஷமான மனநிலை, உற்சாகம் எல்லாமே ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கோம். ஜாலியாக எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாளை திட்டமிட்டு கொண்டு போகிறது நல்லது. நல்ல பலன் தரும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வீட்டில் தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. செய்யக்கூடிய விஷயங்களும் வேலைகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. சாப்பாட்டு விஷயத்தில் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டியது அவசியம். இல்லைன்னா ஆரோக்கியத்தில் பாதிப்பு இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் ஒரு சில இட நேரத்தில் கிடைக்கும். இன்றைக்கி கொடுக்கல் வாங்கல்லையும் ஒரு சில பலன் தெரிகிற மாதிரி இருக்குது.
இன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சால் தான் முடியும். உங்களோட மனசில் மகிழ்ச்சி குறைவாக இருக்கிற மாதிரி இருக்குது. அமைதியாக வச்சுக்க வேண்டியது, மகிழ்ச்சியாக இருக்க வச்சுக்க வேண்டியது உங்களோட அவசியம். சில பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால பதட்டமும் குழப்பமும் இன்றைக்கி நிறையவே இருக்கிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்ககிட்ட கொஞ்சம் கவன சிதைவும், அதே மாதிரி பதட்டமும் உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்சால் உங்களோட கடின முய முயற்சியும் அமைதியாக உங்களோட செயல்பாடும் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். திட்டமிட்டு உங்களோட வேலைகளை தவறுகள் எதுவும் செய்யாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்படாத மாதிரி இருக்குது. வாய் பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுகிறது அவசியம். இல்லைனா உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பேசி முடிவெடுக்கிறது நல்லது. முடிஞ்சால் இன்றைக்கி நாளை அமைதியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனாலும் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பே கிடையாது. சிக்கனமாக இருந்தால் மட்டுமே சேமிக்க வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்லைனா செலவு கையிருப்பு குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கண்களில் எரிச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நல்ல ஒரு ஓய்வும் தூக்கமும் தேவைப்படுது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் உற்சாகமாக அதை வந்து நீங்கள் உங்களோட ஆற்றலை பயன்படுத்தி செஞ்சிங்கன்னா, பொறுமையாக செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்கள் கூட பிறந்தவங்களோட சின்ன சின்ன பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வா பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதீங்க. வீட்டில் வந்து பெண்கள் பொறுப்போடு நடந்து கொள்வார்கள். பொன்பொருள் வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாள். நண்பர்களோட சந்திப்பு மனசுக்கு சந்தோஷத்தையும் இனிமையான நாளாகவும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி முடிஞ்சால் கடன்களை குறைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. வீண் செலவுகள், வீண் விரயங்கள் ப இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. சுபகாரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். சந்தோஷமாக முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பயணம் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் சவால்களை சந்திக்கிற மாதிரி தான் இருக்குது. திட்டமிட்டு உங்களோட சவால்களை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாதுங்க. அடுத்தவங்களை அனுசரித்து போகிறது நல்லது. உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு பதட்டம் இல்லாமல் செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணைக்கிட்ட உணர்ச்சி வசப்படாமல் நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட அமைதியாக போனீங்கன்னா நல்லது. உங்களோட கருத்துக்களை பொறுமையாக தெளி வெளிப்படுத்துறது ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதலை அதிகப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொதுவாகவே நீங்கள் அதிக செலவு பண்ணுறீங்க. இன்றைக்கி கூடுதல் செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா நல்லது. இல்லைன்னா சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். கண்களை கொஞ்சம் பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாளை அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்னைக்கு தொழிலில் கூட்டாளிகளோட கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. அதற்கு காரணம் வருமானம் குறைய வாய்ப்பு இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சிந்திச்சு செயல்படுங்க. முடிஞ்ச அளவுக்கு அவசரப்படாதீங்க. வார்த்தைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. பண விஷயத்துலையும் இன்னைக்கு கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். நண்பர்களோட உதவி கொஞ்சம் உங்களுக்கு ஆதரவாக இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்க தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி காலையிலேருந்து கொஞ்சம் தடைகள் அதிகமாக இருக்குது. வீண் விரயங்கள் இருக்குது. உங்களோட தைரியமாக இந்த நாளை கொண்டு போனீங்கன்னா நல்ல சாதகமாக இருக்கும். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் இன்றைக்கி அவசியமாக தேவைப்படுது. நம்பிக்கையோட செயல்களை செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டும். தேவையில்லாத சஞ்சலத்துக்கு மனசை இடம் கொடுக்காதீங்க. சிந்திச்சு செயல்படுங்க. பொறுமையாக உங்களோட வேலைகளை கவனமாக திட்டமிட்டு தவறுகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளை நீங்களே தன்னிச்சையாக செஞ்சிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணையோட விருப்பப்படி இன்றைக்கி நடந்துக்கிட்டிங்கன்னா நாள் கொஞ்சம் இனிமையாக போகும். துணையோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய வேண்டியது இன்றைக்கி அவசியம். அதன் மூலிமா ஓரளவுக்கு ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் அதிகமாகவும் மகிழ்ச்சி ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு பணத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வரவு கொஞ்சம் கம்மி, செலவுகள் அதிகம், சேமிக்க வாய்ப்பில்லை. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் உங்களோட கண்களுக்கு கவனமாக இருக்கிறது அவசியம். இன்றைக்கி முன்னெச்சரிக்கை முன்னெச்சரிக்கையாக சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறதும் நல்லதாக அமையும். க தனுசு ராசிக்கு பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஏற்றமிக்க சந்தோஷமான மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி தர விஷயங்கள் நடைபெற மாதிரி இருக்குது. ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில் கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு நல்ல ஒரு லாபம் அடையிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வருமானம் பெருக்கக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி சிறப்பாக உங்களோட செயல்பாடுகள் எல்லாமே நல்ல ஒரு பின்விளைவுகளையும் சாதகமான பலன்களையும் எடுத்து கொடுக்குறான். இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும். உங்கள் மனசுலேயும் எண்ணத்துலேயும் அமைதியான ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எல்லாரும் பாராட்டு பெறுற மாதிரி செய்வீங்க. கூட வேலை செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எது எடுத்துக்காட்டாக இருப்பீங்க. உங்களோட செயல்பாடு எல்லாருக்குமே ஒரு முன்னுதாரணமாக அமைகிற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல புரிதலை வளர்த்துக்கிட்டு ஜாலியாக இனிமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும். மாலை நேரத்தில் ஒன்றா வெளியில் போகிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் சந்தோஷத்தை அதிகரிக்கும். மனசு விட்டு சில பேச்சுக்களையும் சில பிரச்சனைகளையும் தீர்க்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை இன்றைக்கி தாராளமாகவே எடுக்கலாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சேமிப்பும் அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. மனநிறைவான நாளாக பண விஷயத்தில் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம், திடமான ஆரோக்கியம், உற்சாகமாக இந்த நாளை எந்த ஒரு காரியத்துக்காகவும் பயன்படுத்திக்கிங்க. இந்த நாள் உங்களுக்கு எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிற மாதிரி இருக்கும். கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நிலவும். உங்களோட செயல்பாடு எல்லாமே வேகமாகவும் விவேகமாகவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இன்னைக்கு உங்ககிட்ட கொஞ்சம் சின்ன சின்ன பதட்டம் இருந்தாலும் உங்ககிட்ட மகிழ்ச்சியும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் விருப்பமான இடங்களுக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. துணையோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. வேலை செய்கிற இடத்துலையும் பணி சுமை குறையக்கூடிய நாள். முடிஞ்சால் உங்களோட செலவுகளை கொஞ்சம் கண்காணிச்சிங்கன்னா நல்லது. பதட்டப்படாமல் ஜாலியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ந இன்னைக்கு நம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா எந்த சவால்களையும் ஈஸியாக எதிர்கொள்கிறதுக்கு வாய்ப்பு. இன்றைக்கி உங்களுக்கு மனநிலை கொஞ்சம் தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அதை வச்சு உங்களோட வேலைகளை கவனமாக செஞ்சிங்கன்னா வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். சில எதிர்பார்த்தா எதிர்பாராத சூழ்நிலைகளுக்கு அதை கடந்து வர்றதும் நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சில விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான பசங்களுக்கு உண்டான விஷயங்களை பேசி முடிக்கிறதுனால ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு கம்யூனிகேஷனும் புரிதலும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பணமே போதுமானதாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக பணத்தை கையாளுறது அவசியம். சேமிக்கிறது நல்லது. எதிர்பாராத பண வரவு இருக்கிறது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பாட்டு கேளுங்க, ஜாலியாக இருங்க, மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போங்க. கும்பராசிக்கு ஏற்றமிக்க ஒரு நாளாக தான் இருக்கும்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, கடைசி ராசினா மீன ராசி. இன்னைக்கு வந்து உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறோம். வீட்டுக்கு தேவையான புதிய பொருட்கள் வாங்குறதும், தொழிலில் புதிய தொழில் தொடங்குற முயற்சிகளில் நல்ல கவனமாக செய்கிறதும் நல்லது. வெளியூர் பயணங்களால் வீண் விரயங்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரிய மனிதர்களோட ஆதரவு மனசுக்கு சந்தோஷத்தையும் உத்வேகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோக விஷயமா வெளியூர் பயணங்கள் இருக்குது. பிரச்சனைகள் தீரக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி மனசளவில் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய ஒரு நாள். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கடின முயற்சியும் கடின உழைப்பும் இன்றைக்கி தேவைப்படும். மனசில் இருக்கிற பாதுகாப்பு இல்லாத உணர்வு கொஞ்சம் கவ எடுக்க தீர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு உற்சாகமாக நாளை கொண்டு போகிறதும் நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுமையாக உங்களோட சூழ்நிலைகளை கையாள வேண்டியது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்க கிட்ட உங்களோட வேலைகளை ஒப்படைக்கும் போது கவனம். தவறுகள் ஏற்படாமல் உங்களோட வேலைகளை செய்கிறதும் கவனம். முடிஞ்சால் சரி பார்த்துக்கோங்க. பிரச்சனை இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்யுங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அன்பாக இருக்க வேண்டியது, முடிஞ்ச அளவுக்கு பேச வேண்டியது, வார்த்தைகளை கொஞ்சம் கவனம், மனசு விட்டு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறது நல்லது. புரிதலை ஏற்படுத்திக்க வாய்ப்பாக அமையக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சின்ன சின்ன கடன்களை அடைக்க இந்த நாளை பயன்படுத்திக்கலாம். முடிஞ்சால் உடனே செய்யணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு உண்டான திட்டத்தை தீட்டுங்க. கையில் இருந்ததுன்னா பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லதாக இருக்கும். சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவு பானங்களையோ உணவுகளையோ சாப்பிடாம இருக்கிறது நல்லது. தண்ணியை வந்து சூடுபடுத்தி சாப்பிட்டிங்கன்னா நல்ல பலனாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி உங்களோட பிறந்த விவரங்களை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏன்னா இங்கே போடும்போது அது பப்ளிக்கில் இருக்கிற மாதிரி இருக்குது. சிலர் அதை தப்பாக பயன்படுத்த வாய்ப்பு இருக்குது. கவனமாக இங்கே கொடுக்கப்பட்டிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட இது போடுங்க. அதில் சிலருக்கு பார்த்தீங்கன்னா பணம் தேவைப்படும். சிலருக்கு வந்து கேஷுவலாக பொது பலனாகவே உங்களோட ஜாதக பலன் அமையும். ஏன்னா சில பிரச்சனைகள் இருக்கிறத தீர்க்கிறதுக்கு பேசி முடிக்கிறதுக்கும் ஜாதகத்தை ஃப்ரீயாக பார்க்குறது சரியாக இருக்காது. அதனால் அதுக்கு உண்டான கட்டணம் இருக்குது. எல்லாமே ஈஸியாக கிடச்சிட்டா வாழ்க்கையில் எதுவுமே கஷ்டம் இல்லை அப்படின்ற நினைக்காதீங்க. எல்லாமே கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.